அதை எப்படி சாப்பிடணும் ஏன் சாப்பிடணும் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க எந்த ரக அரிசியை சாப்பிட்றது பெண்கள் என்கிற அந்த தன்மை இருக்கும் குரல் தடிப்பு வராது மீச முளைக்காது அழகாக முடி கூந்தல் வளரும் இடுப்பு அந்த இது இருக்கிறது தெரியுதுங்களா உரிய காலத்தில் வயசு கூடுவாங்க பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அழகு நிலையத்துக்கு போவாங்க தோல் சுருக்கம் முகத்தில் சுருக்கம் அதுக்கெல்லாம் வெள்ளை கவனிங்கிற அந்த அரிசி எடுத்துங்க தோல் சுருக்கம் போயிடும் பதினஞ்சு நாள்ல முந்நூறு பாயிண்ட் வந்தாலும் நூற்றி ஐம்பது பாயிண்ட்டுக்கு குறைஞ்சி போச்சு மணிச்சம்பம் நல்ல மணிச்சம்பம் மெல்ல கொல்லம் நீரிழிவை அப்படின்னு தேர்தி தரப்பாடி இருக்கார் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி தொப்ப உழுது அரசனுக்கு ஆயிரத்தெட்டு பொண்டாட்டி அவன் சாப்பிட்ற அரிசி ராஜ போகம் ஹீமோகுலோபின் பெர்சன்டேஜ் அதிகமாகும் நீங்கள் சோரிட்டிலாம் வாங்கி கொடுக்க வேண்டாம் ரத்தம் தானாக ஊறிட்டே இருக்கும் எத்தனை தலைனாலும் நீங்கள் ரத்த தானம் பண்ணலாம் நீ செஞ்ச பாவம் புண்ணியம் ஏழு தலைமுறைக்கு வரும் என்ன பாவம் புண்ணியம் நோய் இல்லாமல் நூறு வருஷம் வாழ் நீயே முடிவு பண்ணிக்க பணம் எப்போ வேணாலும் போயிடும் எப்போ வேணாலும் வரும் ஆனால் ஆயுள் வந்து அது இல்லை நம்ம கையில் தான் இருக்கு உங்கள் வீட்டு பிள்ளைங்க நீட்டு தேர்வில் ஆகணுமா படிக்கிறது மறந்து போயிடுதா உண்மையிலேயே நீங்கள் பாக்கியசாலியாக இருந்தால் என்னுடைய உரையை கேட்டு நீங்கள் பின்பற்றுவர்களாக இருந்தால் நூறு ஆண்டுகள் நீங்கள் வாழ வேண்டும் உங்களுடைய வருங்கால தலைமுறைக்கு பெரிய அனைவருக்கும் மாலை வணக்கம் நாம எல்லாருமே இங்க கூடி இருக்கிறோம் எங்க போனா ஏதேனும் சிறந்த செய்தியை சொல்வாங்க நோய் இல்லாமல் நூறு வருஷம் நூற்றி அஞ்சு வருஷம் வாழணும் நான் அதுக்கு வழி சொல்கிறேன் நான் நூறு நூற்றி அஞ்சு வருஷம் வாழணுங்க அதுக்கு வழி சொல்லுங்க ஆஸ்பத்திரிக்கே போகக்கூடாது செலவு இல்லாம இருக்கணும் குடும்பத்தில் உடம்பு சரியில்லாமல் போகக்கூடாது நஞ்சில்லாத உணவை சாப்பிடணும் நோய் இல்லாமல் நூறு வருஷம் வாழணும் நம்ம என்ன வகையான உணவை சாப்பிடணும் ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் முந்நூற்றி அறுபத்தைந்து வகையான அரிசியில் பொங்கல் செய்து நைவேத்தியம் செய்து படைக்கிறாங்க அப்போ அங்கே கோயிலில் போய் நம்ம பண்டாரமாக தங்கிடலாம் முந்நூற்றி அறுபது முந்நூற்றி அறுபத்தஞ்சு வகையான அந்த பிரசாதத்தை ஓசியில் வாங்கி சாப்பிட்டோம்னா உனக்கு இரநூறு முந்நூறு வயசு ஆயுள் சாக மாட்டேங்க நல்லா இருக்கிறவனுக்குலாம் ஆஸ்பத்திரிக்கு போகிறான் பிச்சைக்காரன் எங்கேயாவது டாக்டர்கிட்ட போய் கீழே நிற்கிறான் நாங்கள் அவனுக்கு எங்கேயாவது வியாதி வந்திருக்கா எங்கேயாவது நரிக உறவங்களாம் பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட வந்து டோக்கன் வாங்கியிருக்காண்ணா கிடையாது நானே கடைசியில் அங்கே போயிலானு தான் பார்க்குறேன் ஒரிசாவில் நோயே வராது தெரியுதுங்களா அப்போ இந்த பாரம்பரிய ரகங்களை நம்ம சாகுபடி செய்யணும் அதை எப்படி சாப்பிடணும் ஏன் சாப்பிடணும் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க எந்த ரக அரிசியாக சாப்பிட்றது நந்தி கோல்டு சாப்பிட்றதா செம்பருத்தி சாப்பிட்றதா அம்மன் பொண்ணு நெய்க்கி செடி மனஜன்னூர் பொன்னி சாப்பிட்றதா அதை மாதிரி நான் சொல்கிற மாதிரி பின்பற்றுங்க உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க ஆண்கள் எத்தனை பெண்கள் எத்தனை ஒரு கணவன் மனைவி ரெண்டு பிள்ளைங்க அப்பா அம்மா வயசானவங்க அப்போ பெண்கள் இருக்கிறாங்க அவங்கள்தான் பூங்கார் எடுத்துக்கணும் பெண்கள் பூங்கார் சாப்பிட்டா தான் பெண்கள் என்கிற அந்த தன்மை இருக்கும் குரல் தடிப்பு வராது மீச முளைக்காது அழகாக முடி கூந்தல் வளரும் இடுப்பு அந்த இது இருக்கிறது தெரியுதுங்களா உரிய காலத்தில் வயசு கூறுவாங்க அவங்க தாய்மை அடைகிற பொழுது உடனே தாய்மை அடைவாங்க சுகப்பிரசம் ஆகும் பால் அதிகமாக ஓரும் குழந்தைக்கு பால் இல்லைங்கிற பிரச்சனையே வராது கிச்சனில் நின்று சமைக்கும்போது நாற்பத்தஞ்சு வயசில் இடுப்பு வலி வராது கை சுரந்து போவோம் வராது பூங்காறு அரிசியை சாப்பிடுங்க புரியுதுங்களா ஆம்பளைங்களாம் என்ன செய்யணும் மாப்பிள்ளை சம்பா எடுத்துங்க மாப்பிள்ளை என்ன ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு இல்லை உடம்பு நல்லா உறுதியாகும் இளைஞர்கள் இருந்தால் கல்லூரிட்ட சம்பா எடுத்துங்க சரிங்களா அந்த வயசான கழங்கட்ட இருக்கு பாருங்க அதுக்கு சக்கரை வியாதி இருக்கும் மணிச்சம்பா அரிசி எடுத்துங்க இது வரைக்கும் ஐநூறு பேருக்கு மேலே கொடுத்துருக்குறேன் பதினஞ்சு நாளில் முந்நூறு பாயிண்ட் இருந்தாலும் நூற்றி ஐம்பது பாயிண்டுக்கு குறைஞ்சி போச்சு மணிச்சம்பா நல்ல மணிச்சம்பா மெல்ல கொல்லம் நீரிழிவை அப்படின்னு தேரரிசி தரப்பாடி இருக்கார் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு நாளைக்கு பகலில் பத்து இடம் ராத்திரியில் இரு தடவை ஒன்றுக்கு போவோம் அதை தானாக குறைஞ்சிரும் மணிச்சம்பாங்கிற அரிசியை எடுத்துக்கிட்டீங்க ஸோ அந்த அரிசியை எடுத்துங்க அந்த இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பேக்ஸ் உடம்பு வேணும் எக்ஸசைஸ் பண்ணுவோம்மா கல்லூரிண்டை அரிசியை சாப்பிடுங்க அப்படியே மல்யுத்த பேரட்டர் மாதிரி வருவான் கல்லூரிண்டை அரிசியை அதை சாப்பிட்டீங்கன்னு சொன்னான் கண் கண்பார்வை வேணுமா கடன் சம்பா பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி தொப்பை உழுது அதுக்கு சூரன் குருவை சாப்பிட்டிங்கன்னா ஒல்லியாக போயிருவீங்க சூரன் குருவை கட்டாயம் பெண்கள் எடுத்துக்கணும் எலும்புக்கு நல்ல வலு வேணுமா அறுபதாம் குருவை அடுத்தது ஆத்தூர் கிச்சிலி சம்பா இந்த வயசான கடன் வந்து சாப்பிட்டா செரிமானம் ஆகாது மந்தமா இருக்கு எனக்கு ஒன்று வாணா ராத்திரிக்கு அப்படின்றோம் நாலு மணிக்கே மணி கொடுங்க ஹாஸ்பிட்டலில் படுத்த படுக்கையா இருக்கிற பேஷண்ட்டுக்கு கவர்மெண்ட் அரசு ஆணை என்ன சொன்னால் தூயமல்ல தான் சாதம் கொடுக்கணும் கொடுத்தீங்கன்னா தானாக போயிடுவோம் எழுந்து நடக்க வேண்டியதில்லை தூயப்பள்ளி மைசூர் மல்லின்னு இருக்கு மைசூர் மகாராஜா சாப்பிட்டது மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும் ராஜமுடின்னு ஒன்று ரகம் இருக்கு அந்த முடியாண்ட அரசர்கள் நூறு வருஷம் இரநூறு வருஷம் வாழதுக்காக நீண்ட நாள் வாழணுங்கிறதுக்காக ராஜமுடிங்கிற கர்நாடக அரசு ராஜபோகம் அரசனுக்கு ஆயிரத்தி எட்டு பொண்டாட்டி அவன் ராஜபோகம் பொங்கல் செஞ்சேன்னா தான் போடுறான் நெய் கிச்சிலி சம்பான்னு இருக்கு நெய்யை ஊத்தாமே நெய் ஊத்துற மாதிரி வாசனை வருவியா பெண்கள் அழகு நிலையத்துக்கு போவாங்க தோல் சுருக்கம் முகத்தில் சுருக்கம் அதுக்கெல்லாம் வெள்ளை கவனிங்கிற அந்த அரிசியை எடுத்துங்க தோல் சுருக்கம் போயிடும் அந்த இறந்து போன செல்கள் தான் நீங்கி போயிடும் பழம் அழகாக வயசே வித்தியாசம் தெரியாது பத்து வயசு குறைச்சு காட்டும் இந்த பெண்களுக்கு அடிக்கடி வீட்டுக்கு தூரம் போறதுனால பதிமூணு வயசுக்கு பிறகு கடைசி வரைக்கும் ரத்தசாலிங்கிறத எடுத்து ஹீமோகுளோபின் பெர்சன்டேஜ் அதிகமாகும் நீங்கள் சோரிட்டியெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டாம் ரத்தம் தானா ஊறிட்டே இருக்கும் எத்தனை தடவை வேணாலும் நீங்க ரத்த தானம் பண்ணலாம் கண் பார்வைக்கு கடன் சம்பா கடன் சம்பா இல்ல ஆண்களுக்கு குழந்தை பொருட்களை காடை சம்பா காடை கழுத்தான் இதெல்லாம் எடுத்துக்கங்க அதே மாதிரி இந்த பிள்ளைங்களெல்லாம் ஆஸ்பத்திரி இந்த பேக்கரி பக்கம் கூட்டிகிட்டு போகாதீங்க பேக்கரியிலேருந்து எதையும் வாங்கி கொடுக்காதீங்க மைதா மாவு அவ்வளவும் சுகரை வரவழைக்கின்றது இந்த செந்துரையில ஒரு குழந்தைக்கு மூணு வயசுலயே ஆண் குழந்தைகளுக்கு கடலை மிட்டாய் பெண் குழந்தைங்களுக்கு எள்ளு மிட்டாய் வாங்கி கொடுங்க வாரத்துக்கு ஒரு தான் கருப்பு கோடி கஞ்சி வைக்கணும் தினமும் மூணு விலையும் கஞ்சி வச்சு குடிக்காது கருப்பு கோடி புரியுதுங்களா அதே மாதிரி கண் பார்வை இல்லை சுகர் இருக்குது கண்டஞ்சம்பா சுகர் இருக்குதா மணிச்சம்பா அடுத்து ரத்தசாலி கட்டாயம் நீங்கள் எடுத்துக்கணும் பெண்கள் இருக்கிறதுனால தொப்பை இருக்குதா அதுக்காக சூரன் குருவ சொன்ன இந்த சிவப்பு கம்பனின்னு ஒன்று இருக்கு பெண்களுக்கெல்லாம் அப்படியே போயிட்டே இருக்கும் உதிரப்போக்கு அதுக்கு இந்த சிவப்பு கம்பெனியை சாப்பிடணும் அது மாதிரி வாழான்னு சம்பா இவ்வளோ நீளம் வால் இருக்கும் அந்த அரிசியை எடுத்துக்கணும் இப்படி ஏதேனும் ஒரு நான்கைந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்மகிட்ட ஆலோசனை கேட்டுட்டு அந்த ரகத்தை ஒரு வயல அஞ்சு பகுதியாக பிரித்து அதில் சாகுபடி பண்ணி இந்த அரிசியெல்லாம் நீங்கள் சேகரித்து எப்படி சாப்பிடணும் மூன்று பங்கு இட்லிக்கு அரிசி போடல சாப்பாட்டு அரிசியை மூணு பங்கு ஒரு பங்கு இந்த அரிசியை எல்லாத்தையும் கலந்து இட்லி தோசைக்கு போட்டேன் இப்போ ஏன்னா எல்லோரும் ரெண்டு வேலை இட்லி தோசைக்கு மாறிட்டீங்க அந்த காலத்தில் அமாவாசை அன்னைக்கு தான் இட்லி கிடைக்கும் இப்போ ரெண்டு வேலை டிஃபன் ஆகிடுச்சு அதனால் டிஃபனுக்கு போட்டுங்க தேவைப்படுகிற போது கஞ்சி வச்சு சாப்பிடுங்க மதிய உணவாக ஒரு வேளை ஒரு வாரம் ஆத்தூர் கிச்சடி சம்பா அடுத்த வாரம் தூயமல்லி அடுத்த வாரம் தங்கச்சம்பா சாப்பிட்டீங்கன்னா தங்கம் மாதிரி உடம்பு மினுமினுக்கும் சொர்ண மசூரி உடம்பு பழம் பழம் சொர்ணம்னா தங்கம் சொர்ண மசூரி எடுத்துங்க மைசூர் மல்லி எடுத்துங்க சிவன் சம்பா எடுத்துங்க இப்படி ஏதேனும் ஒரு வார வாரம் ஒரு ரகத்தை மாற்றி நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த சத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் ஒரே சக்க அரிசியை கடை அரிசியை வாங்கிட்டு வந்து தீர்க்காதிங்க சரி இட்லிக்கு என்ன அரிசி சார் குண்டரிசி குண்டரிசி கொம்பன் அப்படிங்கிற ஒரு ரகம் இருக்கு இப்படி நிலம் இருக்கும் அந்த நெல்லுல முன்னாடி கொம்பு ஊசி மாதிரி கோணி ஊசி மாதிரி கையை குத்தி கிழிக்கும் ஒடியவே ஒடியாது அதுல இருந்து ஒட்டு கட்டினதான் ஏஎஸ்பி பதினாறு பொன்மணி அதனால மூல ஆதாரமான அந்த ஆணை கொம்பன் நெல்லை வாங்கி நீங்க சாகுபடி பண்ணி அதை இட்லி அரிசியா பயன்படுத்துங்க இப்படி நம்முடைய பாரம்பரிய ரகங்களை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏற்ப வயதுக்கு ஏற்ப உடல்நல கோளாறுகளுக்கு ஏற்ப நீங்கள் சாகுபடி பண்ணி அதை அனைவருமாக உண்ண வேண்டும் ஒருத்தருக்கு சுகர் இருக்குன்னா அவருக்கு மட்டும் ஒரு அரிசியை வாங்கி அவரை மட்டும் நோயாளியாக உட்கார வைக்க கூடாது குடும்பத்தில் எல்லாருக்கும் டாக்டர்கிட்ட போன ஒரு அதாவது பழமொழி சொல்லுவாங்க நீ செஞ்ச பாவம் புண்ணியம் ஏழு தலைமுறைக்கு வரும் என்ன பாவம் புண்ணியம் நீ உனக்கு சுகர் இருந்ததுன்னு சொன்னால் அடுத்து ஏழு தலைமுறை வரைக்கும் அந்த சுகர் வரும் ஆனால் தான் சொந்தத்தில் பொண்ணு எடுக்கக்கூடாது டாக்டர்கிட்ட போனோடனே கேட்பாங்க உன் குடும்பத்தில் யாருக்காவது சுகர் இல்லைங்க யாருக்கும் இல்லை ஏழு தலைமுறையில் யாரோ ஒருத்தவர் பாவமோ புண்ணியமோ செஞ்சிருக்கார் அதனால் உனக்கு சுகர் வந்துச்சு அப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த பரம்பரை வியாதி ஏழு தலைமுறைக்கு போய் சேரும் அதனால் குவாட் அடித்து சிட்டி சாப்பிட்டு உன்னுடைய வாரிசு ஆன ஏழு தலைமுறை வரைக்கும் அந்த பாவத்தை சேர்த்து விட்டுட்டு நீ போகாத திருந்து பாரம்பரிய நெல் ரகத்தை பயிர்வை நோய் இல்லாமல் நூறு வருஷம் வாழ் நான் அதுக்கு ஆலோசனை சொல்கிறேன் உனக்கு ஆயுள் முக்கியமா பணம் முக்கியமா நீ ஏன் முடிவு பண்ணிக்க பணம் எப்போ வேணாலும் போயிடும் எப்போ வேணாலும் வரும் ஆனால் ஆயுள் வந்து அது கடவுள்கிட்ட இல்லை நம்ம கையில் தான் இருக்குது அடுத்து ரெண்டாவது பச்சை அரிசி நல்லதா புழுங்கல் அரிசி நல்லதா புழுங்கல் அரிசி தாங்க பச்சை அரிசி வாதம் வாயுவை உண்டாக்கும் கை காலம் இழுக்கும் நரம்புலாம் நரம்புலாம் இழுக்குதுங்க அப்படி இப்படி உந்தி முந்தி நடக்கும் இலுப்பு பூ சம்பா சாப்பிடுங்க இழுப்பு பூச்சம்பான் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு பூட்டிகிட்டு போ அடுத்த நாள் போய் திறந்து பாருங்கள் வீடு பூரா இலுப்பு பூ வாசா ஏழு ஊருக்கு வாசம் அடிக்கிறேன் பிச்சம்பா தெரியுங்களா ஜாஸ்மின்னு தாய்லாந்து நாட்டு ஒரு ரகம் இருக்குது அரிசி தொடர்ந்து பதினேழு முறை நம்பர் ஒன் வேர்ல்டுலேயே நம்பர் ஒன்னுங்கிற அந்த பரிசை தட்டிட்டு இருக்கு அந்த ஜாஸ்மின் என்கிட்ட இருக்கு கிலோ மூவாயிரம் ரூபா கொடுத்து நான் வாங்கினேன் ஒரு கிலோ நெல்லை ஜாஸ்மின் மணிப்பூர்லேருந்து ஒரு கவுனி ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்கினேன் மணிப்பூர் கவுனின்னு ஒரு நெல் ஒரு கிலோ ஏன்னா யாரும் திரும்பி பார்க்குறாங்க அவ்வளோ இனிப்பாக இருக்கும் வெள்ளம் போடவே வண்டியில் இனிப்பாக இருக்கும் சக்கரை பொங்கல் செஞ்சால் அதே மாதிரி திடீர்னு வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாங்க அரிசியா இல்ல பிசினின்னு ஒரு ரகம் இருக்கு இவ்வளவு அரிசிய போட்டீங்கன்னா பத்து பேர் சாதம் முழு வந்துரும் பத்து பேர் சாப்பிடலாம் இலங்கையில பச்சை பேர் ஒரு நெல் ரகம் இருக்கு வச்சிருக்கேன் அந்த புத்த பிட்சிகள்லாம் புத்த ஆலயங்கள்ல விபூதி குங்குமம் கொடுக்க மாட்டாங்க இந்த ரெண்டு மூணு அரிசியா தான் கொடுப்பாங்க அந்த அரிசியை வாங்கி போய் நேர பூஜை அறையில் வச்சிருங்க அது இறைவனால் தெய்வத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட நெல் உங்க வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் வந்துடுச்சுன்னு அர்த்தம் எங்காவது அடுத்தது முக்கியமானது உங்க வீட்டு பிள்ளைங்க நீட்டு தேர்வுல பாஸ் ஆகணுமா படிக்கிறது மறந்து போயிடுதா காலா நமக்கு அரிசி சாப்பிட்டுங்க சாகுபடி பண்ணுங்க அந்த அரிசியை பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு கொடுங்க அதனால என்ன நன்மைங்கிறீங்களா மூளைக்கு ரத்த ஓட்டம் செல்லும் ஆக்சிஜன் செல்லும் நல்ல தூக்கம் வரும் படிச்சது மறக்க மாட்டான் எங்கேயாவது புத்த தீவிரவாதியாக தீவிரவாதியா மாறி இருக்கிறானா சண்டை போட்டிருக்கானா துப்பாக்கி ஏந்தி சுட்டுருக்கானா புத்தம் தரணும் கச்சா மூணு வார்த்தையை தான் சொல்லிட்டு இருப்பான் அமைதியான தூக்கம் வரும் சாந்த குணம் வரும் ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்க மாட்டான் அப்போ அவங்க பிள்ளைங்க நல்ல அறிவாளியாக இருக்கும்னு சொன்னால் காலாக நமக்கு அரிசி வாங்கி கொடுங்க காலாக நமக்கு நெல் வாங்கி சாகுபடி பண்ணுங்க அன்னமழகின்னு ஒரு நகை இருக்குங்க குங்கும போட்டு கலரில் இருக்கும் நெல் அரிசி வெள்ளையாக இருக்கும் மதிய நேரத்தில் சுடுசு அதில் கொஞ்சம் தயிரை போட்டு அப்படி பசங்க அப்படி சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா தட்டில் இருக்கிறத பூராவும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீ அவன் தூங்கிவிடுவேன் தட்டி எழுப்புடுவாங்க இப்படி எத்தனையோ அரிய அந்த பாரம்பரிய ரகங்கள் இருக்கு அதை பாதுகாத்துட்டு இருக்கிறேன் முப்பது கிலோ நாற்பது கிலோ கொடுக்க மாட்டாங்க ஒரு கிலோ அரை கிலோ காலையில் கூட ஒருத்தவருக்கு நூறு கிராம் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அனுப்பி வச்சுருக்காங்க எனக்கு நண்பர் கொடுத்தது எல்லாமே ஒவ்வொரு ரகத்துலையும் ரெண்டு ரெண்டு கதிர் தான் கொடுப்பார் அடுத்த வருஷம் அதுதான் கொடுக்க போறேன் நீ உன்னுடைய உடல் நலத்தின் மீது ஆயுளின் மீது ஒரு வேட்கை இருந்தால் பற்றுதல் இருந்தால் போதும் பத்து நெல்மணிகள் போதும் அதுலேருந்து நீ பெருக்கிக் கொள்ளலாம் நாங்களாம் அப்படிதான் தேடி பிடிச்சி வாங்கி அதை பெருக்கிறோம் பத்து கிலோ இருபது கிலோலாம் இல்லை என்டைய நாலு ஏக்கரில் நான் இந்த இரநூறு ரகத்தையும் பண்ணோன்னா இரநூறு ஏக்கர் வேணும் சாகுபடி பண்ண முடியுமா ஆனால் உண்மையிலேயே நீங்கள் பாக்கியசாலியாக இருந்தால் என்னுடைய உரையை கேட்டு நீங்கள் பின்பற்றுவர்களாக இருந்தால் நூறு ஆண்டுகள் நீங்கள் வாழ வேண்டும் உங்களுடைய வருங்கால தலைமுறைக்கு பெரிய திட்டுவோம் எங்கள் கணவன் கண்டதையும் தின்னுப்பிட்டு என்னுடைய பாரம்பரியக்கு வியாதியை உண்டு பண்ணிட்டு போயிட்டான் அவளை என் கண்ணில் மட்டும் சிக்கட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலையை நீங்கள் உருவாக்கி விட்டுச் செல்லாதீர்கள் பாரம்பரியத்துக்கு மாறுங்கள் இயற்கை வேளாண்மைக்கு மாறுங்கள் உங்களுக்கு என்ன ரகம் வேணும் தரேன் இந்த வருஷம் சாகுபடி பண்ணி அடுத்த வருஷம் அதிகப்படுத்தி உங்களுடைய வா குடும்பத்தை ஏழு தலைமுறையும் காப்பாற்றுங்க என்று இந்த வாய்ப்பு கொடுத்த அன்னைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்